Praise the Lord, ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் இந்த வேளை முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார். ஆமேன், ஹalleluya. யோசேப்பு அருமையான வார்த்தை சொல்லுகிறார், இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நாம் எதற்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ, எதுக்கெல்லாம் போராடி கொண்டிருக்கிறோமோ, எந்தெந்த காரியங்களுக்கு தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிறோமோ, என் தேவனாகிய கர்த்தர் சீக்கிரத்தில் நமக்கு நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். ஆமேன், ஹalleluya. அநீதி நிறைந்த உலகம் இது. இந்த அநீதி நிறைந்த உலகத்தில் நாம் நியாயத்தை தேடி கொண்டிருக்கிறோம். எங்கேயாவது நியாயம் கிடைக்காதா, எங்கேயாவது என்னுடைய வார்த்தைகள் எடுபடாதா, எங்கேயாவது தேவன் வந்து நீதி செய்ய மாட்டாரா என்று இன்றைக்கு காலை வேளையில் எத்தனையோ பேர் வந்து சில நியாயங்களுக்காக போராடி இருக்கலாம். என் தேவனாகிய கிறிஸ்து உங்களிடத்துல இந்த காலை வேளையில பேசுகிறார். யோசேப்பு சொல்லுகிறார், தேவன் இதை சீக்கிரத்தில் உங்களுக்கு நன்மையை செய்வார், அவர் உங்களுக்காக சீக்கிரத்தில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் என்று சொல்லுகிறார். ஆமென், ஹalleluya. பாருங்கண்ணா, லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல நம்ம ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். இங்க ஒரு ஏழை விதவையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பட்டணத்துல இருக்கிற ஒரு நியாயாதிபதி கிட்ட கிட்ட போறாங்க. அந்த நியாயாதிபதியோ அநீதி உள்ள ஒரு மனிதன். அந்த மனிதன்கிட்ட டெய்லி போறாங்க. ஆனா ஒரு நியாயமும் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனாலும் விடாப்பிடியாய் அவங்க போய்கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது நீங்க பாத்தீங்கன்னா வசனம் சொல்லுது, அந்த அநீதி உள்ள நியாயாதிபதி இந்த விதவை எப்பொழுதும் என்னை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறாங்க, இவங்க என்னை அலட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு நியாயம் செய்யும் நியாயம் செய்யும் என்று. ஸோ இவர்களுக்கு சீக்கிரத்துல நான் போய் நாளைக்கே நான் நியாயம் செய்கிறேன்னு சொல்லி அவன் வந்து அந்த நியாயத்தை செய்கிறான். ஸோ இதை தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நம்ம வாசிக்கிறோம் எட்டாம் வசனத்துல, சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தின் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அநீதி உள்ளவனே நியாயம் செய்யும் பொழுது உங்களுக்காக நீதி உள்ள தேவனாகிய கர்த்தர் நான் நியாயம் செய்யாமல் இருப்பேனோ, உங்களுக்காக நான் நியாயம் செய்வேன். ஆமென், ஹalleluya. சீக்கிரத்திலே உங்களுக்கு நியாயம் செய்வார், சீக்கிரத்திலே நமக்கு நியாயம் செய்வார். ஆமென். அநீதியான இந்த உலகத்துல நீதி உள்ளவர் ஒருவரே, நீதி உள்ள தேவன் ஒருவரே. அநீதியான உலகத்துல அநீதியான மனுஷனே ஒரு ஒரு நேரத்துல நமக்கு உதவி செய்ய வரும்போது நீதி உள்ள நியாயாதிபதி நமக்காக இறங்க மாட்டாரா? ஆமென், ஹalleluya. ஆகையால நாம இந்த நிலையிலையும் சோர்ந்து போகாம ஜெபிக்கணும், தேவ சமூகத்துல விடாம ஜெபிக்கணும், போராடி தேவ சமூகத்துல நீர் ஆசீர்வதித்தால வழி போக விடேன் என்று சொல்லி போராடி நம்ம ஜெபிக்கணும். யாக்கோபு அப்படிதான் ஜெபித்தான், ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அந்த ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு அவனை ஆசீர்வதித்து அவனுடைய பெயர் முதற்கொண்டு எல்லாவற்றையும் மாற்றினார். அந்த தேவன் தான் இப்பொழுதும் நம்மதில் இருக்கிறார், நமக்காக சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹalleluya. அவர் ஒருபோதும் நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் சீக்கிரத்துல வருவார், பதிலை தருவார், சீக்கிரத்துல வந்து நியாயம் செய்வார், சீக்கிரத்துல வந்து நமக்காக நன்மையான காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமென், ஹalleluya. இங்க பாத்தீங்கன்னா எகிப்து தேசம் முழுவதும் அழியக்கூடாது என்பதற்காகவே கர்த்தர் தாமே இந்த ஒரு காரியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்போ தேவன் அழிவு அழிக்கிற தேவன் அல்ல, அழிவை எதிர்பார்க்கிற தேவனும் அல்ல. அந்த அழிவின் காரியத்திலையும் சீக்கிரமா நியாயம் செய்து ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றுகிற தேவன். அப்படியே உங்களையும் உங்கள் வீட்டையும் உங்கள் சபையும் கர்த்தர் காப்பாற்றி உங்களை பத்திரமாய் நடத்தவும் வல்லவராயிருக்கிறார். ஆமேன். ஸோ இப்பொழுது நம்ம ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்காக அதிகமாக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அழிந்து போகிற வாலிபர்களுக்காக நாம் ஒருமித்து உபவாசம் வைத்து இந்த நாளில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். என் தேவன் தாமே எந்த வாலிபரும் அழிந்து போகாதபடி சீக்கிரத்தில் வந்து கர்த்தர் தாமே நியாயம் செய்து ஒவ்வொரு வாலிபர்களும் கர்த்தர் மீட்டெடுப்பார். இந்த சென்னையில் ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை உங்களை கொண்டு இந்த பிரசங்கம் கேட்கிற அருமையானவர்களே, நீங்கள் போய் சொல்லும்பொழுது யாராவது ஒருவர் இந்த மீட்டிங்கோ இல்லை இயேசுவை ஏற்றுக்கொண்டாலோ ஒரு பெரிய மாற்றத்தை இந்த தேசத்தில் செய்ய வல்லவராய் இருக்கிறார். யோசேப் என்ற ஒரே ஒரு மனிதனை கொண்டு எகிப்து தேசம் முழுவதும் கர்த்தர் காப்பாற்றினார். அதே மாதிரி உங்களுடைய வாயின் வார்த்தைகளை கொண்டு தேவன் சீக்கிரத்தில் நியாயம் செய்து மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மத்தியில கர்த்தர் செய்யவும் வல்லவராயிருக்கிறார். ஆமேன். ஸோ ஆகையால தேவன் சொல்லின வார்த்தை இந்த காரியம் நிச்சயமாய் ஆண்டவர் சீக்கிரத்தில் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஏராளமான நன்மைகள் உங்கள் வீட்டுக்கு வரும். ஏராளமான ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். ஏராளமான நன்மையினால சபையை கர்த்தர் நிரப்புவார். ஆமேன். ஸோ இப்பொழுதும் அடியேன் உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொரு ஆத்துமாவையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீ சீக்கிரத்தில் ஆண்டவரே கர்த்தாவே நீர் இறங்கி வந்து பதில் செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா ஜெபத்துக்கும் பதிலை கொடுங்க. யார் யார் என்னென்ன காரியத்தை நோக்கி ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவரே நீ நியாயம் செய்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. உம்மால் கூடாத அற்புதமான காரியம் ஒன்றுமில்லை ராஜா. இந்த அதிகாலையிலும் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவரை விண்ணப்பம் பண்ணின விண்ணப்பங்களுக்கெல்லாம் நீர் பதிலை கொடுத்து ஆசீர்வதித்து வழிநடத்தும். சீக்கிரத்துல நியாயம் செய்யும். அவரவருக்கு வரவேண்டிய பங்கு, அவரவருக்கு வரவேண்டிய நியாயம், அவரவருக்கு வரவேண்டிய நன்மைகளும் ஆண்டவரே நீர் நிறைவேற்றும், ஆசீர்வதியும். எந்த நாசம் மோசமும் அணுகாம காத்துக்கொள்ளுங்க. இந்த வேளையில வியாதி விக்கிரங்கள் பலவீனங்களோடு யாராகிலும் இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தா பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கட்டளையிட்டு ஆசீர்வதித்து வழிநடத்தும். இம்மட்டும் காத்த தெய்வத்துக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இனியும் காத்து வழி நடத்தும். இயேசுவின் நேற்று நாமத்திலே ஜெபித்து ஆசீர்வதித்து ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.